Hello guys, welcome to Dream Voice Over channel. காதல் எல்லாருக்குமே ஸ்மூத்தாக இருக்கிறது இல்லை. சிலருக்கு சீக்கிரம் கிடைக்கும், சிலருக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி கிடைக்கும். அன்ஃபார்ச்சுனேட்டாக சிலருக்கு கிடைச்சும் அதை அனுபவிக்கவே முடியறதில்ல. காதல் எப்போவுமே ட்ரூ தாங்க. அதை ஹேண்டில் பண்ணுற மனுஷங்க தான் அதை ஃபெயில் ஆக்கிடுறாங்க. அப்படி பண்ணிட்டு அதை ஃபேக்கு, சீட்டு அப்படி இப்படின்னு ப்ளேம் பண்ணுறாங்க. காதலுக்கு ரொம்பவே பொறுமை ஜாஸ்தி. எத்தனை வருஷம் ஆனாலும் காத்திருக்கும். உண்மையை காதலிச்சு பிரிஞ்ச ஒருத்தரை வாழ்க்கையில எந்த சுச்சுவேஷன்லயாவது ஒரு தடவை மீட் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கி நிற்கிற அந்த காதல் இந்த உலகத்துல ரொம்பவே ஜாஸ்தி. அப்படி சிலருக்கு தான் திரும்பி பார்க்குற அந்த மேஜிக்லாம் நடக்குது. அப்படி ஒரு அழகான மேஜிக் நடந்த ஸ்டோரியை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். 50 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின நிறைவேறாத காதல் கடிதம் ஒன்று நம்ம ஹீரோயின் கையில கிடைக்குது. அதை படிச்சு ஃபீல் ஆன சோஃபியா அதுக்கு பதில் கடிதமும் எழுதுறாங்க. அதனால 50 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச காதல் கதை மீண்டும் தொடங்குது. இந்த காதலை சோஃபியா சேர்த்து வச்சாங்களா இல்லையாங்கிறத ஒரு அழகான காதல் பாணியில எடுத்து சொல்ற படம் தான் the letter to Juliet. நம்ம படத்தோட ஹீரோயின் சோஃபியா ப்ரெஸ்ல ஃபேக்ட் செக்கரா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கும் விக்டருங்கிறவங்களுக்கும் மேரேஜ் ஆக போறதா இருக்கும். ஆனா விக்டர் வந்து லவ் ரிலேஷன்ஷிப்ல ரொம்பவே போரிங்கா இருப்பாரு. ரீசன் என்னன்னா அவர் ஒரு சூப்பரான ஷெஃப் அண்ட் அவர் வந்து ஓன் ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணணுங்கிறது தான் அவரோட ட்ரீமா இருக்கும். அந்த ட்ரீமை தான் அவர் சோஃபியாவை விடவே அதிகமா லவ் பண்ணுவாரு. ஸோ இதனால அவர் கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு வெக்கேஷன் பிளான் பண்ணியிருப்பாங்க சோஃபியா, இத்தாலிக்கு போகலாம் அப்படின்னு. அங்கே போயும் விக்டர் அதே வேலையை தான் பண்ணுவார். தான் ரெஸ்டாரண்ட்க்கு தேவையான திங்ஸ் வாங்குறது, ரெசிபிஸ் லேர்ன் பண்ணிக்கிறது, இப்படியே போகும். இதனால செம்மையாக சோஃபியா இரிட்டேட் ஆயிடுவாங்க. சரி ஓகே, நீ உன் வேலையை பாரு, நான் இங்கே அட்லீஸ்ட் சுற்றினாச்சும் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சுற்றி பார்க்கும்போது ரோமியோ ஜூலியட் லவ் பண்ண இடத்துக்கு அவங்க வருவாங்க. அங்கே ஒரு வால் இருக்கும். அங்கே நிறைவேறாத காதல் அண்ட் ஒன் சைட் லவ் இதெல்லாம் ஜூலியட்க்கு ஒரு லெட்டரா எழுதி அங்கே உள்ளவங்க வந்து அந்த வாலில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போவாங்க. ஸோ சில பேர் இது ரொம்ப சீரியஸாகவே பண்ணிட்டு இருப்பாங்க. இதை பார்த்தா சோஃபியா சரி நம்மளும் ஏதாவது எழுதி விட்டுட்டு போவோம் அப்படின்ட்டு விக்டரை பற்றி எழுதுவாங்க. அங்கே ஒரு லேடி இந்த லெட்டர்லாம் பேஸ்கெட்ல கலெக்ட் பண்ணி ஒரு வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்க. இதை பார்த்த சோஃபியா அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்களும் அங்கே போவாங்க. சில லேடிஸ் அந்த லெட்டர்ஸ்க்கெல்லாம் ரிப்ளை எழுதிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த சோஃபியா என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்குறப்போ அவங்க வந்து தங்களை ஜூலியட்டோட செக்ரட்டரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அங்கிருந்து கிளம்பிடுவாங்க சோஃபியா. மறுநாள் காலையில விக்டரால திரும்பவும் அந்த பிளேஸ்க்கு வரக்கூடிய சூழல் வரும். ரீசன் என்ன அப்படின்னா அங்கிருந்து சில குக்கீஸை வந்துட்டு சோஃபியா வந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அந்த குக்கீஸோட டேஸ்ட் வந்து விக்டருக்கு பிடிச்சிரும். ஸோ அதனால திரும்பவும் விக்டர் வந்து சோஃபியாவை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வருவாரு. அங்க வந்து விக்டர் குக்கீஸோட ரெசிபியை வந்து ரொம்ப வந்து ஆர்வமா கத்துட்டு இருப்பாரு. இதை பார்த்த சோஃபியா சரின்னு மற்ற லேடிஸ் கூட லெட்டர் கலெக்ட் பண்ண போயிடுவாங்க. அப்போ அங்க ஒரு பழைய லெட்டரை பாக்குறாங்க. அது கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி கிளாராங்கிறவங்க தன்னோட காதலுக்கு நேர்ந்ததை லெட்டரா எழுதி வச்சிருக்காங்க. இதை படிச்ச சோஃபியா ரொம்பவே ஃபீல் ஆயிடுறாங்க. அதுக்கு மட்டும் ரிப்ளை லெட்டர் எழுதுறாங்க. இந்த டைப்ல விக்டர் ரொம்பவே பிஸியா இருக்காரு அவரோட வேலையில. ஸோ லோன்லியா ஃபீல் பண்ற சோஃபியா திரும்ப இந்த இடத்துக்கு வந்து இருக்கிற லெட்டர்ஸ்க்கெல்லாம் ரிப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல சார்லி அப்படிங்கிறவர் வராரு.
கிளாரா அப்படிங்கிறவங்களுக்கு லெட்டர் எழுதுனது யாரு அப்படின்னு கேட்குறாரு. சோஃபியா உடனே ஆர்வமா எழுந்திருக்கிறாங்க. அவரை அவங்களுக்கு கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. ஷாக்கான சோஃபியா, எதுக்கு நீங்க இப்ப என்ன திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறப்போ, கிளாராவோட பேரன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இப்ப நீ கிளறி விட்டுட்டு இருப்பியா, என் வேலையெல்லாம் விட்டுட்டு என் பாட்டி என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க, நீ என்ன லூசா அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. என்னது கிளாரா வந்திருக்காங்களா, நான் அவங்கள பார்க்கலாமா அப்படின்னு ரொம்ப ஆர்வமா சோஃபியா கேட்குறாங்க. அதுக்கு அதெல்லாம் முடியாது, நான் அவங்கள எப்படியாவது இங்கிருந்து சீக்கிரமா கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபாஸ்டா சார்லி கிளம்புறாரு. அப்போ சோஃபியா அவரை ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. அந்த வால் கிட்ட கிளாராவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு தன்னை ஆர்வமா இன்ட்ரோ பண்ணிக்கிறாங்க சோஃபியா. அப்போ கிளாரா தன்னோட லவ் ஸ்டோரியை ரொம்ப ஆர்வமா ஷேர் பண்றாங்க. இதை கேட்டுட்டு சார்லி சிரிக்கிறாரு. ரீசன் என்ன அப்படின்னா, அவர் ரொம்பவே ப்ராக்டிக்கலான பர்சன் அண்ட் வந்து லவ் மேலலாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இல்லாத பர்சனா இருக்காரு. ஸோ கிளாரா இந்த டயத்துல சொல்றாங்க, பக்கத்துல ஒரு தோட்டம் இருக்கு, ஒரு வேளை லாரன்ஸ் அங்க இருக்கலாம், அங்க போய் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கிளாரா கிளம்புறாங்க. சோஃபியா சொல்றாங்க, நானும் வரேன், நான் ஒரு ஸ்டோரி ரைட் பண்றேன், ஸோ அதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சார்லி, அதெல்லாம் முடியாது, அது எப்படி எங்க பர்சனல் லைஃப்பை நீ புக்கா போடுவியா அப்படின்னு கத்துறாரு. ஸோ அதுக்கு கிளாரா சொல்றாங்க, it's okay dear, நீ எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட டிராவல் ஸ்டார்ட் ஆகுது. இப்படியே டிராவல் போகும்போது லாரன்ஸ் இருந்த வீட்டுக்கே கிளாரா வந்துடுறாங்க. டோரை நாக் பண்றாங்க. உள்ள இருந்து ஒரு ஆள் வராரு. இதை பார்த்துட்டு இது என் லாரன்ஸோ இல்லை, அவருக்கு கண் இப்படி இருக்காது அப்படின்னு கிளாரா சொல்லிடுறாங்க. சரின்னு அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சார்லி வந்து கிளாராவை கூட்டிட்டு போறாரு. இப்போ நம்ம சோஃபியா என்ன பண்றாங்க அப்படின்னா, தேடுறது அவ்வளோதானா, இங்க இல்லைன்னா வேற எங்கேயாவது இருப்பாங்க, தேடி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம கிளாராவை பூஸ்ட் பண்றாங்க. இதை கேட்டு சார்லி கிண்டல் அடிக்கிறாரு, எப்படி நீ ஒவ்வொரு வீடா போய் தேடுவியா அப்படின்னு. ஸோ அடுத்த நாள் காலையில என்ன பண்றாங்க நம்ம சோஃபியா அப்படின்னா, ஒரு லிஸ்டோட தேடுதல் வேட்டையில இறங்கிடுறாங்க. லாரன்சோ நேம் உள்ள ஒரு 72 பர்சனோட லிஸ்ட்டை தயாரிச்சிடுறாங்க. ஸோ கிளாரா இதனால ரொம்பவே குஷியாயிடுறாங்க. அப்போ சோஃபியா கிட்ட கேட்குறாங்க, நீ அவரை கண்டுபிடிக்கிற வரைக்கும் கூடவே இரு அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறாங்க. சோஃபியா கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு விக்டருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு டிராவலுக்கும் ரெடி ஆயிடுறாங்க. இப்படி 3 பேரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு நேமா தேடுறாங்க. ஆனா இவங்க எதிர்பார்க்கிற லோரன்சோ அங்க கிடைக்கவே இல்லை. சார்லி சரியா காண்டாயிடுறாரு. 3 பேருமே தேடி ரொம்பவே டயர்டாகி ஒரு ஹோட்டல்ல ஸ்டே பண்றாங்க. அப்போ கிளார் தன்னோட கவலையை வந்துட்டு சோஃபியா கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. சார்லிக்கு ஒரு பொண்ணுகிட்ட கூட பேச தெரிய மாட்டேங்குது, இவனோட பிளட்ல கொஞ்சம் கூட லவ்வே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வருத்தத்தை ஷேர் பண்றாங்க. இந்த நேரத்துல தான் சோஃபியா கிட்ட சார்லி தன்னோட கவலையை ஷேர் பண்ணிக்கிறான். சப்போஸ் லோரன்ஸை கிடைக்கலன்னா பாட்டி எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க, அது ஏன் உங்களுக்குலாம் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சோஃபியா கிட்ட கேட்குறாரு. ஸோ சோஃபியா என்ன இந்த டயத்துல சொல்றாங்க அப்படின்னா, நான் அப்படி நினைக்கவே இல்லை, எல்லாமே பாசிட்டிவா நடக்கும் அப்படின்னு இவருக்கு ஹோப் கொடுக்குறாங்க. இப்படியே அவங்க தேடி போற யாருமே லோரன்சோவா இருக்கிறது இல்லை. ஸோ பாட்டி கொஞ்சமா வெக்ஸ் ஆயிடுறாங்க. இதை பார்த்த சோஃபியா அவங்களுக்கு ஐயோ என்னடா இப்படி வெக்ஸ் ஆயிட்டாங்களே அப்படின்ட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பூஸ்ட் பண்றாங்க. அப்படிலாம் இல்லை, கண்டிப்பா நம்ம கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு அவங்கள பூஸ்ட் பண்றாங்க.
ஸோ இந்த நிலையில தான் நம்ம சார்லி சோஃபியா மேலே கொஞ்சம் கொஞ்சமாக காதலில் விழுறாரு. அவர் தன்னோட பாஸ்டெல்லாம் அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாரு. தன்னோட அம்மா சின்ன வயசுலேயே தன்னை விட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு, எனக்கு பாட்டி தான் எல்லாம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா என்னால் அதை தாங்க முடியாது, ஸோ இதனால தான் நான் லோரன்சோவை தேடுறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்றாரு. ஸோ ரெண்டு பேருமே ரொம்பவே க்ளோஸ் ஆயிடுறாங்க. ஹீரோயின் சார்லி கிட்ட கேட்குறாங்க, நீ யாராவது லவ் பண்ணிருக்கியா அப்படின்னு. ஸோ அதுக்கு சார்லி சொல்றாரு, ஆமா அவ பேர் பெட்ரிஷியா, ஒரு காலத்துல என்னோட லைஃப்ல அவ இருந்தா, ஸோ அது காம்ப்ளிகேட்டடாக இருந்ததுனால நாங்கள் குவிட் பண்ணி மூவ் ஆயிட்டோம் அப்படின்னு தன்னோட பாஸ்ட்டை ஷேர் பண்ணிக்கிறாரு. ஸோ இங்கே அடுத்த நாள் காலையில அகெயின் டிராவல் ஸ்டார்ட் ஆகுது. லோரன்சோ இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி தெரிய வருது. ஸோ அவரோட கல்லறைக்கு எல்லாருமே போறாங்க. போயிட்டு கிளார் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இதை பார்த்த சார்லி சோஃபியா மேல செம்மையா கோவமாயிடுறாரு. இதுக்கு தான் நான் வேண்டான்னு சொன்னேன், நீ என் பேச்சை கேட்கவே இல்லை அப்படின்னு திட்டுறாரு. ஸோ அங்கிருந்து கிளார் சார்லி கிட்ட வராங்க. வந்து நீ ஏன் இப்படி பிஹேவ் பண்ற, உன் அம்மாவை நீ இழந்துட்ட, ஆனா அவளோட லவ்ங்கிறது உனக்கு எப்பவுமே ஸ்டேபிளான ஒண்ணு. பட் சோஃபியாவுக்கு அவள் அம்மா அவளை விட்டுட்டே போயிட்டா, அவளுக்கு அந்த லவ்ங்கிறது அங்கே இல்லவே இல்லை. இருந்தாலும் அவள் எல்லா விஷயத்தையும் எவ்வளோ பாசிட்டிவாக பார்க்குறா, ஆனால் நீ ஏன் அப்படி பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சார்லி கிட்ட சொல்கிறாங்க. ஸோ சார்லி வந்து தான் மேலே இருக்கிற தப்பை உணர்றாரு. சோஃபியா கிட்ட போய் சாரின்னு கேட்குறாரு. அங்கே கிளார் வந்து லோரன்சோவை தேடினதெல்லாம் போதும், நம்ம இங்கேருந்து கிளம்பலாம், இந்த டிராவல் இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சார்லி ரொம்பவே ஃபீல் ஆயிடுறாரு சோஃபியா விட்டு பிரியணுமே அப்படின்னு. ஸோ சோஃபியாவும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தாங்க இப்போ. ஸோ இதை பார்த்து பாட்டி இவங்களுக்குள்ள ஏதோ நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பேச வைக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. பட் எவ்வளோதான் ட்ரை பண்ணியும் அவங்க வந்து அவங்களோட ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கவே இல்லை. மறுநாள் காலையில 3 பேருமே அவங்க டிராவலை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. திராட்சை தோட்டத்து வழியா வரப்போ அங்க இருக்கிற ஒரு பையனை பார்த்து கிளார்க் இவனை பார்க்க லோரன்சோ மாதிரியே இருக்கான் அப்படின்னு நம்ம சார்லி கிட்ட சொல்றாங்க. சார்லியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இறங்கி போய் அந்த பையன் கிட்ட விசாரிக்கிறாரு. ஸோ ஃபைனலா அந்த பையனோட தாத்தா தான் லோரன்சோ அப்படின்னு அவர் குதிரை எடுத்துட்டு ஒரு வேலையா வெளியில போயிருக்காரு அப்படிங்கிறதும் தெரிய வருது. கிளார்க்குக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா பல விஷயங்கள் முன்னாடி நடந்தது அவங்கள ரொம்பவே அப்செட் பண்ணியிருக்கும். ஸோ இல்லை வேணாம் இங்கிருந்து கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அங்கேருந்து குதிரையில ஒருத்தர் வராரு. அவரை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க கிளார்க். அவரும் பார்த்துட்டு கிளார் அப்படின்னு கூப்பிடுறாரு. ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாயி ஹக் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுல என்னன்னா கிளார் தேடுற லோரன்சோ தான் அவரு. எல்லாரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல லோரன்சோ கிளார்க்கு மேரேஜ் ப்ரப்போசல் பண்றாங்க. இதை பார்த்துட்டு எல்லாரும் ரொம்பவே ஹாப்பி ஆகி அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஸோ ஃபைனலாக சோஃபியா கிளார்க் கிட்ட பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. நம்ம சார்லி இதை பார்த்து ரொம்பவே பயங்கரமா சோஃபியாவை மிஸ் பண்றாரு. நம்ம கிளார் சார்லி கிட்ட போய் உன் மனசுல என்ன இருக்கோ அதை அவகிட்ட சொல்லிடு, என்ன மாதிரி ரொம்ப காலம்லாம் நீ வெயிட் பண்ணாத அப்படின்னு அவரை வந்து தைரியப்படுத்துறாங்க. ஸோ அவனும் சோஃபியாவை துரத்திட்டே பின்னாடியே போறான். ஃபைனலாக அவ எங்க இருக்காளோ அங்கேயே போயிடுறான். ஆனா என்ன அப்படின்னா சோஃபியா விக்டர் ஹக் பண்ணிட்டு இருக்கிறத அவன் பார்த்துடுறான். ஸோ சார் ரொம்ப ஃப்ரீஸ் ஆகி அப்படியே பிரேக்கே ஆயிட்டாரு.
நம்ம சோஃபியா இந்த லவ் ஸ்டோரியெல்லாம் ஒரு புக்காக எழுதுறாங்க. அதை வந்துட்டு அவங்க எடிட்டர் கிட்டையும் சப்மிட் பண்ணுறாங்க. அவர் அந்த புக்கை படித்து பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு பாராட்டுறாரு. பட் சார்லியோட லவ் ஸ்டோரி மட்டும் இன்கம்ப்ளீட்டாக இருக்கே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சோஃபியா சொல்கிறாங்க, இல்லை எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எடிட்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி வைங்க, அப்போ தான் அது கம்ப்ளீட்டான ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த நேரம் பார்த்து இவங்க ஆஃபீஸ்க்கு ஒரு வெட்டிங் கார்டு வருது. அது என்ன அப்படின்னா, கிளார்க்கும் லோரன்சோக்கும் வெட்டிங்க்காக இன்வைட் பண்ணியிருப்பாங்க நம்ம சோஃபியாவை. இப்போ நேராக விக்டர் கிட்ட போய் உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு மேரேஜ்க்காக நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விக்டர் வந்து கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்குறாரு, நீ ஏன் போகிற, எதுக்கு போகிற அப்படின்ட்டு. ஸோ வந்து என்ன பண்ணுறது, மறைக்க முடியாமல் உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. உங்ககிட்டேருந்து எனக்கு லவ்வே கிடைக்கல, நான் உங்ககிட்ட வந்து எதுவுமே ஃபீல் பண்ணலை, ஸோ ப்ளீஸ் நீ வந்துட்டு நம்ம இந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவரும் சிம்பிளாக ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு. கிளார் வெட்டிங்க்கு ரொம்பவே சோஃபியா சூப்பராக ரெடியாகி வராங்க. அங்கே வந்து நம்ம சார்லியை தான் அவங்க தேடுறாங்க. அவரும் அவளை பார்த்து ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறாரு. சரி, இப்போ இந்த டைம்ல அவன்கிட்ட லவ்வை சொல்லலாம் அப்படின்னு சோஃபியா நினைக்கும் போது சார்லி ஒரு பொண்ணை இன்ட்ரோ பண்றாரு. அவ பேரு பெட்ரிஷியா அப்படின்னு சொல்றாரு. ரொம்பவே நம்ம ஹீரோயின் ஷாக் ஆயிடுறாங்க, என்னடா இவன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் ஆயிடுறாங்க. சரின்னு இப்போ வெட்டிங் ப்ராசஸ்லாம் நடக்குது, வெட்டிங்லாம் முடியுது. அப்போ கிளார் வந்து சோஃபியா தனக்கு ரைட் பண்ண ரிப்ளை லெட்டரை பாஸ்ட் கட்டுறாங்க. அதுல ட்ரூ லவ் பண்ணும்போது அதை என்னைக்கும் நம்ம விட்டுறக்கூடாதுன்னு, அப்படி நம்மளால முடியாத பட்சத்துல அட்லீஸ்ட் போய் சொல்றதுக்காகவாவது அது தைரியத்தை வளர்த்துக்கோங்க, இதுதான் நம்ம ட்ரூ லவ்க்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு எழுதியிருக்கும். ஸோ இது வந்து இந்த டைம்ல சார்லிக்கும் சோஃபியாவுக்கும் ரொம்பவே சிங்க் ஆகும். ரொம்ப ஃபீல் ஆகி சோஃபியா அங்கேருந்து கிளம்பி ஒரு பால்கனிக்கு போயிடுவாங்க. இதை பார்த்து சார்லி கூடவே போவாரு. அங்கே சோஃபியா அழுதுகிட்டே நான் விக்டரை பிரேக்கப் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சார்லி இதை பார்த்து ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறாரு, என்ன பிரேக்கப் பண்ணிட்டியா அப்படின்னு. பட் நீ தான் பெட்ரிஷியா கூட பேட்சப் ஆயிட்டியே, ஸோ இதனால ஒரு யூஸும் கிடையாது, ஆனால் நான் என் ட்ரூ லவ்வை மறைக்க மாட்டேன் ஸோ அப்படின்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்ணிடுறாங்க. இப்போ சார்லி வந்து சோஃபியா வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாரு. ஸோ சார்லி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பிரான்ச்சஸ்லாம் பிடிச்சி ஏறி சோஃபியா கிட்ட போயிடுறாரு. போயிட்டு நீ என் கூடவே இருந்துடு, எனக்கு 1000 பெட்ரிஷியா இருக்கலாம் என்னை சுற்றி, பட் என் லைஃப்பில் நீ ஒருத்தி தான் சோஃபியா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ப்ரப்போஸ் பண்ணிடுறாரு. ஸோ இந்த இடத்துல நம்ம ஃப்ரேமை ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ரோமியோ வந்து ஜூலியட்டை பார்க்கறதுக்காக இப்படி தான் பிரான்ச்சஸ் யூஸ் பண்ணி அந்த பால்கனியில் ஏறுவார். ஸோ அதே தான் இங்கேயும் போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. நம்ம சோஃபியா வந்து ஜூலியட்டாவும் சார்லியை வந்து ரோமியோவாகவும் போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. இப்படி ரொம்ப அழகாக இந்த கதை முடியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. And keep following us. It's your Dream Voice Over channel. Tata, bye bye.